கிறிஸ்துவுக்குள் அன்பானவர்களே, உங்களை சந்திப்பதில் மகிழ்ச்சி அடைகிறேன். சங்கீதம் 46:11. சேனைகளின் கர்த்தர் நம்மோடு இருக்கிறார். யாக்கோபின் தேவன் நமக்கு உயர்ந்த அடைக்கலமானவர். ஆம் பிரியமானவர்களே, நம் தேவனாகிய கர்த்தர் அவர் சேனைகளின் கர்த்தர். அவர் நம்மோடு இருக்கிறார். அவரிடத்தில் உயர்ந்த அடைக்கலமாய் நமக்கு ஒவ்வொரு நாளும் நம் தேவனாகிய கர்த்தர் கடந்து வருகிறார். நம் தேவனாகிய கர்த்தர் சர்வ வல்லமை உள்ள தேவன். அவரால் செய்யக்கூடாத அதிசயமான காரியங்கள் ஒன்றுமில்லை. எனவே சேனைகளின் கர்த்தர் நம்மோடு கூட இருக்கும்போது இந்த உலகத்தை பார்த்தோ, இந்த உலகத்தில் உள்ள மனிதர்களை பார்த்தோ, நாம் எதிர்கொள்ளும் பிரச்சனைகளை பார்த்தோ கலங்கி பயந்து சோர்ந்து போகாதபடி இன்னும் நாம் நம் தேவனாகிய கர்த்தரிடத்தில் கிட்டி சேர்வோம். அதிகாலையில் தேவனுடைய பாதத்தில் கடந்து வருவோம். அதிகாலையிலே சகாயம் பண்ணுகிற தேவன் நமக்கும் சகாயம் பண்ணுவார். நம்மோடு கூட எப்பொழுதும் காணப்படுவார். நம்மை உயர்ந்த அடைக்கலத்தில் வைத்து அழகு பார்ப்பார். அந்த தேவனின் அன்பு கரங்களை நாம் பற்றி கொண்டு அவரோடு கூட வாழ்வோம். ஆமேன்.